பர்லா மீன் இங்கிலீஷில் மஹி மஹி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மீனை மோஸ்ட்லி எல்லாருமே பார்த்துருப்பீங்க, மேக்ஸிமம் எல்லோரும் ட்ரை பண்ணியிருப்பீங்க. Fish finger, fish sixty five, fish cutlet இந்த மாதிரி ஃபிஷ் டிஷ்ஷஸ்க்கு எல்லாத்துக்குமே சூப்பரான ஒரு மீன். தோலை உரிச்சிட்டு நீங்கள் செய்கிற மாதிரி இருக்கும். இந்த மீன் ரொம்பவே கலர்ஃபுல்லான மீன். இது செத்து நேராக நேராக அந்த கலர்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மறைஞ்சிரும். ரொம்ப வேகமாகவே இனப்பெருக்கம் செய்யக்கூடிய மீன் இந்த பர்லா மீன். பர்லா மீன் கிட்டத்தட்ட நாலு வருஷம் உயிரோடு இருக்கும். ஆண் மீன்களை விட பெண் மீன்கள் வந்து சைஸில் சின்னதாக இருக்கும். பர்லா மீனுக்கு நண்டு, பறக்கும் மீன்கள், காணாங்கெழுத்தி மீன்கள், கணவாய் மீன்கள்னு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். பர்லா மீன்கள் ஒரு தடவை இனப்பெருக்கத்தின் போதே எண்பதாயிரத்துலேருந்து பத்து லட்சம் வரை முட்டைகளை போட்டு தள்ளுது. ஒரு வருஷத்துக்கு ரெண்டு மூணு டைம் வந்து இந்த பர்லா மீன்கள் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. பர்லா மீனில் புரதம், magnesium, potassium, niacin, vitamin A, vitamin B twelve அப்படின்னு எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பர்லா மீன் பிடிச்சிருந்தா கமெண்ட் சொல்லுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.